எந்த கடைக்கு?
ஆ, அது அண்ணி இப்படியெல்லாம் கேட்காதீங்க, அப்புறம் நான் உளறிடுவேன்.
என்ன உளருவ?
ஆ? அவங்க நிஜமாவே எங்க போனாங்கன்னு உளறிடுவேன்.
அப்போ கடைக்கு போகல.
ம்ஹும். இல்ல.
வேற எங்க போயிருக்காங்க?
ஆ, அது அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
நான் தானே அரசி, சொல்ல.
இல்ல இல்ல வேண்டாம்.
சொல்ல அரசி.
உங்க வீட்டுக்கு தான் போனாங்க.
எங்க வீட்டுக்கா? அங்க எதுக்கு போனாங்க?
நீங்க உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து ரொம்ப அழுதீங்கல்ல, அதான் நான் போய் பேசி பாக்குறேன்னு அம்மா அங்க ராஜி அண்ணிய கூட்டிட்டு போயிருக்காங்க.
எங்க அம்மாவும் அப்பாவும் அவங்கள ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து தானே நாங்க ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்தோம். இப்ப எதுக்கு அவங்க போனாங்க? சரி, எப்ப போனாங்க?
அப்பவே போயிட்டாங்க.
யாரும் போக வேணாம்னு சொல்லலையா அவங்கள?
அவங்க தான் யார்கிட்டயுமே கேட்கலையே.
ஐயோ அரசி, அவங்க கிளம்பும் போது நீயாவது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
அண்ணி, அதான் அவங்க உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனாங்க.
அரசி.